அவரை அந்த இரு இருக்கையிலே இருக்க விடாமல் தடுத்தது, நீங்கள் தலைமைக்கு பொருத்தமில்லை என்று ஒரு சூழப்பட்டது. அவ்வாறான பல சம்பவங்கள் நடந்த பதவி விலகியதாக அல்ல, நான் இந்த பதவியை உங்களிடம் பாரம் தருகின்றேன் என்ற ஒரு ஒரு போர்வையில் தான் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு அந்த கடிதத்தை வழங்கியிருந்தார் என்பதுதான் உண்மை. சாணக்கியன் அவர்கள் அதிலே கூறுவதற்கான அவருக்கு எந்த ஒரு அருகதையும் அதில் இருக்கவில்லை. உண்மையில் நான் அதிலே அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தேனாக இருப்பாக இருந்தால் என்னென்று சொல்றேன், மட்டக்களப்பு பாஷையில் வெப்புசாரம் என்று சொல்றேன். வெப்புசாரம் ஒரு ஏக்க நிலை, ஒரு தேக்க ஒரு அந்த மனநிலை இருந்தார் என்பது உண்மை. அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் அன்று அந்த கூட்டத்தை மன அழுத்தம் இருந்த அந்த சந்தர்ப்பத்தில் தான் இவர்கள் தீர்மானம் எடுக்கின்றார்கள், இருபத்தி எட்டாம் தேதி வாக்கு வாக்கெடுப்பு மூலம் அதை நாங்கள் பார்ப்போம் என்று. அந்த வாக்கெடுப்பு மூலம் பார்ப்போம் என்று கூறிவிட்டு அதற்கு இடையில் என்ன செய்கின்றார்கள் என்றால், இருபத்தி எட்டாம் தேதி வாக்கெடுப்பு இடம்பெறுவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு அதில் எழுதப்பட்டிருக்கின்ற விடயம் என்னவென்றால், நீங்கள் தலைவர் பதவியிலே இருந்து உத்தியோகபூர்வம், அதாவது மரியாதையாக நீங்கள் விலகிச் செல்வதுதான் எல்லோரும் நாங்கள் விரும்புகின்றோம். ஆகவே இதிலே நீங்கள் ஒரு போட்டியிட்டு ஒரு வாக்கெடுப்புக்கு வரக்கூடாது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.
Batticaloa மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய பற்றாளருமான பாவண்ணா அரியநேந்திரன் அவர்களை Udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். Udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவர் திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் இறந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் தொடர்பில் அவரோடு பழகியவர்கள் பல விடயங்களோடு அவரை தொடர்புபடுத்தி அவருடைய கடந்த கால வாழ்க்கை தொடர்பில் கூறுகின்றார்கள். உங்களுக்கும் கிட்டத்தட்ட அவரோடு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து அவருக்கும் உங்களுக்குமான அறிமுகம் இருப்பதாக கூறப்படுகின்றது, அல்லது அதற்கு முன்னர் ஒன்று தெரியவில்லை. திரு மாவை சேனாதிராஜா அமரத்துவம் அடைவதற்கு முன்னரும் அவருடைய பழக்க வழக்கம் அல்லது அவர் தொடர்பான உங்களுடைய மனப்பதிவுகள் எப்படி இருக்கின்றது?
ஆஹ் உண்மையிலே மாவை அண்ணனுடன் அவருடைய செயல்பாடு தொடர்பாக எனக்கு நேரடியாக அவருடைய பேச்சு வழக்குகள், மேடை பேச்சுகளில் நான் கலந்து கொண்டாலும் கூட நான் அவருடன் பழகியது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதி என்பது விடுதலை புலிகளின் ஒரு நடைமுறை அரசாங்கம் ஏற்பட்டிருந்த காலத்தில் அவர் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு வந்து எமது படுவாங்கடை பெருநிலத்திற்கு வருகை சென்ற போது எனது வீட்டில் தான் அவர் தங்கியிருந்தார். அப்பொழுது அப்பொழுதிருந்தே நான் அவருடன் கலைத்து பழகி அந்த ஞாபகங்கள், அந்த எண்ணங்கள் அன்றிருந்த எங்களுக்கு அவருடன் தொடர்பட்டது. அன்றிலிருந்து நான் அந்த அண்ணன் என்று அண்ணன் மாவை சேனாதிராஜா ஐயா என்பதை விட அண்ணன் என்று நான் பழகி இருந்ததன் காரணம் என்னவென்றால், அநேகமானவர்கள் எல்லோருமே அவரை அண்ணன் என்ற வார்த்தையை பிரயோகித்து வந்தார்கள். அது அதிலிருந்து நாங்கள் தொடர்ச்சியாக அவ்வாறு அந்த நட்புகள் அவருடன் எனக்கு தொடர்புகள் ஏற்பட்டிருந்தது. அந்த வெளிப்பாட்டு தொடர்பாக அன்றிருந்து இறக்கும் வரையும் அடிக்கடி சில விடயங்களை நாங்கள் பழகி வந்தாலும் கூட இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உத்தியோகபூர்வமாக அது அறிவிக்கப்பட்டாலும் கூட இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நான் தேர்தலிலே வேட்பாளராக நிறுத்திய போது கூட முதலாவதாக நான் இலங்கை தமிழரசு கட்சியில் அங்கத்துவம் பெற்றது. அவரிடம் விண்ணப்ப படிவத்தை கொடுத்து அப்பொழுது நான் நூறு ரூபாய் விண்ணப்ப படிவத்தை கொடுத்து அவர் அந்த அதில் நான் இணைந்திருந்தேன். இப்பொழுதும் அவர் எனக்கு அந்த அதை எடுத்துவிட்டு போட்டோ காப்பி எடுத்து அப்பொழுது ரிசீட் தரவில்லை, அதே நான் கொடுத்த விண்ணப்பத்திலே போட்டோ காப்பி எடுத்து என்னிடம் திருப்பி தந்திருந்தேன். அது இப்பொழுது நான் வைத்திருக்கின்றேன். அவ்வாறு அந்த அந்த அன்றிருந்த அந்த தொடர்புகள் எங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேர்தலிலே பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட போது மாவை இருபத்தி ரெண்டு பேருடன் மாவை அண்ணன் அவர்களும் அதில் இருந்தார். மாமனிதர் யோச பரராஜசிங்கம் அவர்கள் இருந்தார், மாமனிதர் ரவிராஜ் அவர்கள் இருந்தார், மாமனிதர் சிவனேசன் அவர்கள் அதிலே இருந்தார். ஏன் நான் அவர்களை கூறுகின்றேன் என்றால் அவர்கள் எங்களுடன் இருந்து மரணித்தவர்களாகத்தான் நான் அவர்களை நான் கூறுகின்றேன். இப்பொழுது இருக்கின்ற மறைந்த எங்கள் சம்பந்தன் ஐயா அவர்கள் இருந்தார், மறைந்த எங்கள் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பத்மநாதன் என்று, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய துறை ரத்னசிங்கம் ஐயா அவர்கள், அப்படி பல்வேறுடன் நாங்கள் நான் அதில் பழகியிருக்கின்றேன். அதிலே மாவையண்ணனை பொறுத்தமட்டில் நான் கூடுதலாக யாழ்ப்பாணம் செல்லுகின்ற போதெல்லாம் அவர் இல்லங்களுக்கு சென்று வந்திருந்த காரணத்தினால் அவர்களின் ஒரு எல்லோருடன் அவர்களின் துணைவியார், மூன்று பிள்ளைகள் எல்லோருமே என்னுடன் அப்பொழுதிருந்தே ஒரு நட்புறவாக பழகி வந்த ஞாபகங்கள் இருக்கின்றது.
ஆனாலும் கூட திரு மாவை சேனாதிராஜா அரசியல்வாதி அல்ல, அவர் ஒரு போராளி என்கின்ற சொற்கள் தான் இப்போது சமூக வலைத்தளங்களை பரவுகின்றன. இவை இப்படி இருக்கின்ற போது இப்போது இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் மாவை சேனாதிராஜா முடிவெடுக்க தெரியாதவர், மாவை சேனாதிராஜாவால் இலங்கை தமிழரசு கட்சி சீரழிந்து விட்டது, இலங்கை தமிழரசு கட்சியின் இத்தனை போக்குகளுக்கும் காரணம் மாவை சேனாதிராஜா என்று இப்போது இருக்கக்கூடிய இளையவர்களுடைய விமர்சனம் இருக்கின்றது. இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
மாவை அண்ணனை பொறுத்த மட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் அவர் இந்த ஒரு செயற்பாட்டு இலை ஒரு மாணவனாக நீங்கள் பார்ப்பீர்கள். அவர்கள் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்திருக்கின்றார். ஆஹ் அறுபத்தி ரெண்டு அவர் ஆண்டு ஆண்டு அவர் அரசியலுக்குள்ளே வருகின்றார். சிலர் எண்ணுகின்ற விஷயம் என்பது அரசியல் என்பது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற அரசியல் தேர்தல் அரசியல் அல்ல, செயற்பாட்டு அரசியலாக இருக்கக்கூடிய தந்தை செல்வா அவர்களின் ஆஹ் சத்தியாகிரக போராட்டம் நினைக்கின்றேன் அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. அதில் தான் அவர் முதலாவதாக அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு ஒரு பத்தொன்பது வயது மாணவனாக அதிலே கலந்து கொள்கின்றார். அந்த அதிலே இருந்த அந்த வழிப்படுத்திய அவரின் ஆளுமை, தோற்றம், பார்வை, சிந்தனை, நேர்மை, தமிழ் தேசியத்தில் இருக்கின்ற பற்று என்பது அவரிடமிருந்து பலர் அதிலே கற்றுக்கொண்டிருந்தார்கள். அதன் நிமித்தமாகத்தான் அவர் அந்த அறுபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தார். அது மாணவ அமைப்பாக இருக்கலாம் அல்லது இளைஞர் பேரவையாக இருக்கலாம், வாலிபர் அணிகளாக இருக்கலாம். அவ்வாறு இருந்து தோற்றம் பெற்றுத்தான் தமிழர் விடுதலை கூட்டணியிலே இலங்கை தமிழ் கட்சியிலே இருக்கின்ற இளைஞர் அணியின் தலைவராக இருந்து இளைஞர் தமிழ் கட்சியிலிருந்து படிப்படி படிப்படியாக வளர்ந்து வருகின்றார். இந்த காலகட்டம் என்பது மட்டக்களப்பிலே காசி ஆனந்தன், யாழ்ப்பாணத்திலே மாவை சேனாதிராசா என்கின்ற ஒரு பெயர் அந்த காலத்தில் எழுபதாம் ஆண்டு காலத்திலே ஒரு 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 பரிணமித்த ஒரு பெயர்களாக இருந்தது. அதன் காரணம் என்னவென்றால் எழுபத்தி நாலு என்று நினைக்கின்றேன், எழுபத்தி மூன்று எழுபத்தி நாலு காலப்பகுதியில் இருவருமே சிறையிலே இருந்தவர்கள், சிறையிலே சென்றவர்கள். அவர்களுடன் பலர் சென்றிருக்கின்றார்கள். வண்ணை ஆனந்தன், ஈழவேந்தன், அவ்வாறான மங்கையரசி அமிர்தலிங்கம் அம்மையார், அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள், அவ்வாறான காலப்பகுதியில் பலர் அதில் செல்வது விடுதலை செய்யப்படுவதாக இருந்தார்கள். மாவை சேனாதிராச அண்ணனை பொறுத்த மட்டிலே ஏழு தடவை அவர் சிறைகளிலே சென்றிருக்கின்றார். அதிலே மட்டக்களப்பு சிறையில் இருந்திருக்கின்றார். கூடுதலாக வெலிக்கடை சிறை, மகேஷின் சிறைகளிலே கூடுதலாக இருந்திருக்கின்றார். எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கின்றது, இவருடன் காசி ஆனந்தனும் அவர்களும் வெலிக்கடை சிறையிலே ஒரு தடவை இருந்து, இந்த ஆண்டு எனக்கு எழுபத்தி நாலு அல்லது எழுபத்தி மூணு ஆண்டு தெரியாமல் இருக்கின்றது. அவர்களை மட்டக்களப்பு சிறையில் இருந்து அங்கிருந்து மட்டக்களப்பு காசி ஆனந்தன் ரயிலிலே வருகின்ற போது மட்டக்களப்பிலே பாரிய ஒரு வரவேற்பு இடம்பெற்றது. அவரை வரவேற்பதற்காக இளைஞர்கள், தமிழரசு கட்சியின் பெரியவர்கள் என்று அதிலே நானும் ஒரு ஒரு இளை ஒரு இளைஞனாக அதிலே நாங்கள் பார்த்து, நான் பார்வையாளராக, நான் பங்காளியாக அல்ல, பார்வையாளராக பார்த்து கொண்டிருந்த போது அந்த புகையிரதத்தை வர்ணமாக கொடிகள் கட்டி புகையிரதத்துக்கு மேலே இருந்து பாலச்சனையிலே இருந்து இளைஞர்கள் ஏறி ஒவ்வொரு இருந்து ஏறாவூர் அப்படி ஏறி ட்ரெயின் புகையிரதம் முழுமையாக இளைஞர் சூழப்பட்ட நிலைக்கு வந்திறங்கி பெரிய ஒரு வரவேற்பு ஒரு நிகழ்வு இங்கு நடந்தது. அவ்வாறு அவர் அந்த இளைஞர் மத்தியிலே கூடுதலாக இடத்தை பெற்றிருந்தார் காசி ஆனந்தன். அதன்போடு இவர் எங்கள் மாவை சேனாதிராசா அண்ணன் அவர்களும் கூடுதலாக அந்த விடுதலைக்காக ஒரு தமிழ் தேசிய உணர்வுக்காக இவர்கள் அந்த அடித்தளத்தை விட்டார்கள் என்றது காரணமாகத்தான் அவரை ஒரு விடுதலை கான ஒரு தேசியவாதிகளாக பார்க்கக்கூடியதாக இருந்தது.
நேற்றைய தினம் ஊடகங்களிடம் கருத்து பரிமாறியிருந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சரவணபவன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அவருடைய இந்த நிலைமைக்கு காரணம் கட்சியினுடைய அளவுக்கு அதிகமான அழுத்தம், அல்லது அவர் தொடர்பாக முன்வைத்த விமர்சனங்கள், அல்லது அவரோடு கட்சியினர் அணுகிய விதம், அவரை இறுதி காலகட்டத்தில் கட்சியினர் நடத்தி கொண்ட விதங்கள் தான் அவருடைய இந்த மரணத்துக்கு காரணம் என்ற ஒரு அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டிருந்தார். அதில் உண்மை இருக்கின்றார்.
அதை நான் அவர் கூறுவதை சரியான கருத்தாக பார்க்கின்றேன். ஏனென்றால் அந்த அழுத்தம் என்பது அவருக்கு இருந்தது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனென்றால் அவர் வந்து அந்த சிறையில் என்னிடம் பேசியிருந்தார். அந்த நான் வழமையாக அவருடன் கதைப்பது வழமை, இறுதியாக அந்த இறுதியாக நான் கதைத்தது வந்து அவர் இறப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பு கதைத்திருக்கின்றேன். ஆனால் அந்த டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்று நினைக்கிறேன். அவர் அதாவது அவரை அந்த வவுனியாவில் நடந்த கூட்டத்திலே அவருக்கு எதிராக அவரை அவரை அந்த இரு இருக்கையிலே இருக்க விடாமல் தடுத்தது, நீங்கள் தலைமைக்கு பொருத்தமில்லை என்று ஒரு சூடப்பட்டது, அவ்வாறான பல சம்பவங்கள் நடந்த ஒரு மன அழுத்தத்திலே இருந்து அவர் சென்ற போது நான் அவருடைய
அவை அத்தனையும் செய்தது உங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்றுதானே கூறப்படுகின்றது.
சாணக்கியன் அவர்கள் அதிலே கூறுவதற்கான அவருக்கு எந்த ஒரு அருகதையும் அதில் இருக்கவில்லை. உண்மையில் நான் அதிலே அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தேனாக இருப்பாக இருந்தால் நான் அவரை கதைப்பதற்கு நீங்கள் அதற்கு அந்த ஏனென்றால் ஏன் அப்படி நான் கூறியிருப்பேன் என்றால், அவர் இப்பொழுதும் இன்று வரையும் மத்திய குழு உறுப்பினர் அல்ல, அவர் ஒரு அழைப்பாளராகத்தான் இன்று வரையும் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே ஒரு அழைப்பாளர் அவ்வாறான ஒரு கூட்டத்தில் ஒரு மத்திய குழு உறுப்பினருக்கு எதிராக ஒரு தீர்மானம் எடுப்பதற்கோ அல்லது தீர்மானத்துக்கு ஆதரவாக அல்லது எதிராக கதைப்பதற்கோ எந்த ஒரு விடயமும் இல்லை. ஆனால் இவர் அந்த அதை மாறி கதை தடுத்த போது அதில் நான் கூற வந்த விடயம் என்னவென்றால், சாணாக்கியன் அவரை நான் பிழையாக கூறவில்லை. ஏனென்றால் சாணாக்கியன் அவர்கள் கட்சிக்குள் வந்தது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இப்பொழுது ஐந்து வருடங்கள் சரியோ. அவர் இலங்கை தமிழ் கட்சியை பற்றியோ அல்லது தமிழ் தேசியத்தை அரசியல் பாதையை பற்றியோ ஒரு அறியாத ஒரு இளைஞர். ஆனால் இவ்வாறான ஒரு கருத்து கூறுகின்ற போது அதை பார்த்து கொண்டிருந்தவர்கள் பல முதிர்ச்சி பெற்ற அரசியல்வாதிகள் அதில் இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இப்பொழுது இருக்கின்ற பிரதி தலைவராக இருக்கின்ற சி வி கே சிவஞானம் அவர்கள், சிவஞானம் அண்ணன் அவர்கள் மாவை அண்ணனுக்கு ஒரு வயதுக்கு மூத்தவர். இப்பொழுது இவருக்கு எண்பத்தி ரெண்டு வயது என்றால் சி வி கே சிவஞானம் ஐயாவுக்கு எண்பத்தி மூன்று வயது, வயதிலே மூத்தவர். சரி, அரசியலிலே அவர் மூத்தவராக இளையவராக என்று நான் கூறுவதற்கு அவரை நான் விமர்சிக்கவில்லை. ஆனால் வயதில் கூட மூத்தவராக இருந்திருக்கின்றார். அதை விட பலர் இருந்திருக்கின்றால் நான் பெயர்களை கூறவில்லை. அவர்கள் அதை அந்த வார்த்தை பிரயோகங்களை தடுத்து அல்லது அதை அதை நிறுத்தியிருக்கக்கூடிய வாய்ப்பிருந்து கூட அவ்வாறு செய்யவில்லை என்பதை அதில் காணக்கூடியதாக இருந்தது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், இது ஒரு ஒரு கட்சிக்குள்ளே ஒரு தலைவர் ஆக அவர் பதவி கடிதத்தை பதவி விலகியதாக அல்ல, நான் இந்த பதவியை உங்களிடம் பாரம் தருகின்றேன் என்ற ஒரு ஒரு போர்வையில் தான் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு அந்த கடிதத்தை வழங்கியிருந்தார் என்பதுதான் உண்மை. அந்த கடிதத்தின் பிரதி போனதுக்கு பிற்பாடு தான் இந்த பிரதி இடம்பெற்றது. இப்ப நான் இங்கு கூற வந்த விடயம் என்னவென்றால், அதிலே பல ஊடகங்களிலே பல செய்திகள் வந்தது, ஒரு மனச்சோர்வு ஏற்பட்டிருக்கின்றது, அவர் தடுமாறி இருக்கின்றார் என்ற விடயங்களை எல்லாம் அதில் இருந்தவர்கள் கூறியதை நான் கேட்டிருந்தேன். அன்று கூட்டம் முடிந்து சரியாக பின்னேரம் ஏழு மணிக்கு நான் அவருக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்திருந்தேன். தொலைபேசி அழைப்பை எடுக்கின்ற போது அவர் கதைக்கவில்லை. அவரின் மகனாக இருக்கின்ற கலையமுதன் தான் அந்த தொலைபேசியை என்னிடம் எடுத்து கொண்டார். நான் அப்பா இருக்கிறார், நான் கொடுக்கிறேன் என்றால் அவரை கொண்டு கொடுத்திருந்தார். கொடுத்த போது நான் கேட்டேன், நான் என்ன நடந்தது என்று. எதை கேட்கிறான் அப்படிதான் கேட்கிறேன், எதை கேட்கிறான்னு கேட்டார். எதை என்ன நடந்தது நான் கேட்ட போது எதை எதை தம்பி கேட்கிறேன் என்று கேட்டார். நான் என்று அது நீங்க எல்லாம் பார்த்துட்டு தானே இருப்பீர்கள் ஊடகங்களில். நான் வந்து பல இந்த வரலாறு எனக்கு தெரியும் தானே, இப்ப நான் சிறையில் அதில் அதை நான் அதை பற்றி கதைக்கல அப்படிதான் சொல்றாரு. அதை கதைச்சி போட்டு அதை பற்றி கதைக்கவில்லை என்கின்ற வசனம் தான் அடிக்கடி மாவீரன் பாவிக்கின்றது. நான் அதை பற்றி கதைக்கவில்லை. ஆனால் நான் கடந்த காலங்களில் பல துன்ப துயரங்கள் வேதனைகளை பட்டாலும் கூட இவ்வாறான ஒரு வார்த்தை பிரயோகங்களால் நான் மன அழுத்தத்தை தாங்க கொள்ளவில்லை. இப்படி நடந்து வைத்து இன்று இந்த பாருங்கள், இந்த அளவில் இந்த கட்சியை கொண்டு இந்த அளவில் இப்படி இருக்கின்றது என்பதை மாத்திரம்தான் நான் கூறுகின்றேன். இதில் நான் வேறு ஒருவரை நான் விமர்சிக்கவில்லை என்ற ஒரு வார்த்தையை கூறியிருந்தார். அதிலிருந்து நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது ஒரு அந்த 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 தளம்பல் நிலை என்பதும் அவர் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு ஒரு என்னென்று சொல்றேன், மட்டக்களப்பு பாஷையில் வெப்புசாரம் என்று சொல்றேன். வெப்புசாரம் ஒரு ஏக்க நிலை, ஒரு தேக்க ஒரு அந்த மனநிலை இருந்தார் என்பது உண்மை. அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் அவர் அன்று அந்த கூட்டத்தை கூட்டி அன்று அந்த தீர்வை முடிக்காமல் இன்னும் ஒரு டேட்டை கொடுத்திருந்தார்கள். அடுத்த இருபத்தி எட்டாம் தேதி அடுத்த வாரம் இதுக்கு வாக்கெடுப்பு முறைமை தெரிவு செய்யப்பட வேண்டும் என்றே அவருக்கு அந்த வாக்கெடுப்பு என்ற செய்தி அதில் முதல் நாள் பதினாலாம் தேதி கூறியதற்கு பிற்பாடு ஒரு வாரத்துக்குள் என்ன நடக்கும் என்ற ஒரு விடயம் வந்திருக்கு என்பது ஒரு ஒரு விடயம். இன்னும் ஒன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது என்னவென்றால், அவர் ஒரு ஒரு கெஞ்சி கேட்டிருக்கிறார். கெஞ்சி என்ற அதான் நான் சொல்லுவேன் அந்த பகுதியில நான் இருக்கின்றேன். அந்த அதாவது ஸ்ரீதரன் அதிலே கூறியிருக்கின்றார், அடுத்த ஒரு தலைவு தெரிவு வரும் வரையும் ஏன் அவரை தொடர்ந்து நாங்கள் தலைவராக வைக்கலாமே என்ற கருத்தை ஸ்ரீதரன் அவர்கள் கூறிய போது அவரோ நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், ஸ்ரீதரன் சூரிய அதுக்கு இணங்க நான் அதை தொடர்ந்து அதை பயணிக்கின்றேன் என்று கூறிய போது எவருமே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதில் எவருமே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கதைத்தவர்கள் ஒருவர் இருவர் மூவர் நால்வர், ஆனால் அதை பார்த்து கொண்டிருந்த ஏனையவர்கள் கூட மௌனமாக இருந்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் அதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த இப்படியான ஒரு மனச்சோர்வு காரணமாகத்தான் அவருக்கு இந்த மனவேதனை ஏற்பட்டது என்பது உண்மை.
ஆனால் அவர் சத்தியலிங்கம் சத்தியலிங்கம் அவர்கள் மாகாண சபையில் இருந்த காலத்திலாக இருக்கலாம், அல்லது சத்தியலிங்கத்தை துரைராஜசிங்கம் பதவியிலிருந்து ராஜினாமா செய்த போது பதில் செயலாளராக நியமித்த காலத்திலாக இருக்கலாம். சத்தியலிங்கம் அவர்களோடு மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒருவராகத்தானே மாவை சேனாதிராஜா அவர்கள் கடந்த காலங்களில் பல கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். அந்த சத்தியலிங்கம் அவர்கள் இந்த இடத்தில் மாவை சேனாதிராஜா தொடர்பில் சரியான நிலைப்பாடு எடுத்திருப்பார் தானே?
சத்தியலிங்கம் ஐயாவை பொறுத்த மட்டில் சத்தியலிங்கம் ஐயாவை நீங்கள் கூறியது போன்று எங்கள் முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்த துரைராஜசிங்கம் அவர்கள் தானாக பதவியை விலகுகிறார். விலகுக்கு பிறகு அடுத்த கூட்டத்திலே தெரிவு செய்யப்படுகின்ற போது இந்த இப்பொழுது இருக்கின்ற பொதுச் செயலாளரை தெரிவு செய்தவரே மாவையானந்தான் தான். என்ன காரணம் என்றால் ஏன் அவரை தெரிவு செய்தார் என்றால், இரண்டு பேர் இருந்தவர்கள் பிரதி செயலாளர் என்கின்ற பதவியை அது உபவிதிக்கு அப்பால் அவர்கள் கொடுத்து வைத்திருந்தவர்கள் இப்பொழுது இருக்கின்ற சுமந்திரன் அவர்களையும் இவரையும் ஆறு சத்தியலிங்கம் அவர்கள பெயர் தான் அதில் இருந்தது. முதலாவது இருந்த பெயர் வந்து அந்த இதுல அந்த கூட்டறிக்கையிலே சுமந்திரனின் பெயர், இரண்டாவது இருந்தது சத்தியலிங்கம் அவர்களின் பெயர். ஆகவே முதலாவது இருந்தவரை அவர் விட்டுவிட்டு இரண்டாவது இருந்த சத்தியலிங்கத்தை தான் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் தெரிவு செய்கின்றார்கள் என்றால் எவ்வாறு அவரின் மீது அவர் நீங்கள் கொண்டது அதுதான் நான் சொல்ல வருகின்றேன். அவர் மீது ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு விருப்பு கொண்டவராகத்தான் சத்தியலிங்கம் அவர்களை அவர் அந்த பதில் பொதுச் செயலாளராக நியமித்தார் என்பது உண்மை. அதற்கு பிறகு நீங்கள் இப்ப கூறியது போன்று அவரும் பார்த்து கொண்டிருந்தார், கேட்டுக்கொண்டிருந்தார் என்பதை கூறுகின்ற போது அவர் வழமையாகவே பொதுச் செயலாளராக நாம் பார்த்தபோது அந்த விடயங்களை நேரடியாக அவர் ஒரு தீர்மானங்கள் வருகின்ற போது, ஒரு குழப்ப நிலை வருகின்ற போது எந்த கூட்டத்திலுமே அவர் அந்த அதுக்கான நியாயம் இருக்கின்றதா, அது நியாயம் இல்லாவிட்டாலும் அதை எதிர்த்து கதைப்பதோ அல்லது செய்வதோ அல்ல, இருந்து விட்டு பார்த்து கொண்டு இருந்திருக்கின்றார். அது என்ன காரணத்துக்காக இருந்தார் என்பது அது அவருக்கு தான் தெரியும் நினைக்கின்றேன்.
இப்போது இருக்கக்கூடிய காலப்பகுதியில் இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகின்றது. திரு மாவை சேனாதிராஜாவுக்கு எதிராக பத்தொன்பது மத்திய குழு உறுப்பினர்கள் ஒப்பமிட்டது சமூக வலைத்தளங்களில் எல்லாம் பரவி கொண்டிருக்கின்றது. அது அது தொடர்பில் மாவை சேனாதிராஜாவின் நிலைக்கு காரணமானவர்கள் என்றெல்லாம் கூறப்படுகின்றது. இவை தொடர்பில் ஒரு பொதுத்தளத்திலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியின் ஒரு நீண்டகால உறுப்பினராக இருந்தவர் இப்போது உங்களுடைய கட்சி உங்களை நீக்கி இருப்பதாக கூறுகின்றது. ஆனால் நீங்கள் செவ்வி தருகின்ற பின்புறத்திலே இலங்கை தமிழரசு கட்சியின் நாட்காட்டி தான் உங்களுடைய அந்த உங்கள் நீங்கள் செவ்வி தருகின்ற பின்புறத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த பத்தொன்பது பேர் தொடர்பில் அதிகமாக பேசப்படுகின்றது. அது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இதில் இதில் பேசப்படுகின்றது என்பதை விட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி தான் அந்த ஒரு புது தலைவருக்கான தெரிவு இடம்பெறுது.
அந்த காலப்பகுதியில் தான் பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அதிகளவு நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் நடத்த முடியாமல் இருந்தார் இல்லையா?
அதுவும் ஒரு நடத்த முடியாமல் இருந்த நிலைமை. இப்ப நான் என்ன கூற வருகின்றேன் என்றால், இப்ப பதினாறு தேசிய மகாநாட்டிலும் ஒரு வாக்கெடுப்பும் இல்லை, சச்சரவு சச்சரவு ஏற்பட்டிருக்கின்றது. சச்சரவு என்பது தலைவர் போட்டியில் பல ஏற்பட்டிருக்கின்றது. அதில் இறுதியாக இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய எங்கள் செல்லியா ராசதுரை அவர்களுக்கும் அப்பா புள்ளை அமுதலிங்கம் அவர்களுக்கும் இருவரும் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட போது அதை அதை அந்த நினைத்திருந்தால் சந்தை செல்வ வாக்கெடுப்பு கூட கூட வைத்திருக்கலாம். வாக்கெடுப்பின்றி அதை சமாளித்து செய்தார். அப்ப அப்படியான ஒரு பாரம்பரியமான கட்சி இதிலே வந்ததுக்கு பிறகு இந்த இருபத்தி ஓராம் தேதி ஜனவரி இரண்டாயிரத்தி நான்கு பிறகு அந்த நடைமுறை மாறி இருக்கின்றது என்பதற்கு ஒரு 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 உதாரணம் சொல்கின்றேன். இந்த பதினாறு மகாநாட்டிலும் இவ்வாறான தெரிவுகள் முதல் நாள் தெரிவு இடம்பெறும். எல்லா தெரிவு, இந்த தலைவர் தெரிவு மட்டும் ஒரு நாளும் மற்ற மற்றதெல்லாம் அடுத்த நாள் அடுத்த நாள் அப்படி இடம்பெறது வழமை இல்லை. ஒரே நாளில் எல்லா தெரிவும் இடம்பெற்றது என்பது ஒரு வழமை. மகாநாடு என்பது தெரிவுக்கு பின் அடுத்த நாள் தான் நடந்ததுதான் இந்த பதினாறு மாநாட்டிலும் வழமை. ஆனால் இது வழமைக்கு மாறாக தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டாலும் கூட இருபத்தி ஓராம் தேதி தெரிவு நடந்த நடக்க வேண்டிய இருபத்தி ஓராம் தேதி தெரிவு நடந்தன, இருபத்தி ரெண்டாம் தேதி அவர்கள் மாநாட்டு நடத்திக்க வேண்டும். அப்படி நடத்தப்படவில்லை. ஒரு வாரம் தள்ளி போட்டுத்தான் நடத்த நடத்தப்பட்டது. ஆகவே இந்த வழமைக்கு மாறாக அல்லது அது அதை நாங்கள் இப்போ கதைக்கின்ற போது அது செய்கின்றதெல்லாம் சரி என்று சொல்வார்கள் என்பது வேறொரு விடயம். ஆகவே அவ்வாறு இடம்பெற்றது போன்றுதான் இப்பொழுது நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், பதினாலாம் தேதி தீர்மானம் எடுக்கின்றார்கள்.
அப்படியே உங்களுடைய உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஸ்ரீதரனுடைய வெற்றி ஒன்று நிகழப்படுமா என் நிகழப்படுகின்ற பட்சத்தில் அல்லது நிகழாத ஒரு சூழ்நிலையில் எல்லாம் முற்கூட்டியே தயார்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நேரலாம்.
இல்ல, அதிலே அவர்கள் நிகழ்ச்சி நிரலை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் அவர்கள் அந்த யார் வருவார்கள் என்பதை நாங்கள் அவர்கள் உண்மையிலே முன்கூட்டி இருப்பார்களா என்று தெரியவில்லை. சில நேரம் சிறிதரனை எதிர்த்து போட்டியிட்ட சுமந்திரன் அவர்கள் தானே வெற்றி பெறுவார் என்று கூட நினைத்திருக்கலாம். அதுபோன்று சிறிதரனும் தானே வெற்றி பெறுவார், அது அது இயல்பு, அது அதை வெற்றி பெறுவது என்று இயல்பு. நான் இப்ப கூறுகின்ற விடயம் என்னவென்றால், இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்பொழுது அதுதான் நான் இப்ப விடை சொல்ல வருகின்றேன். ஆஹ் ஜனவரி மாதம் இருபத்தி பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதியாக நடந்த அவர்களுடைய அந்த வாக்குவாதம், அவரை கதிரையில் விடாமல் தலைவர் கதிரையில் இருந்த போது அது நீங்கள் அதில் பொருத்தமில்லை, இறங்கி இங்கே வாருங்கள் என்றெல்லாம் கூறிய அந்த அந்த மன அழுத்தம் இருந்த அந்த சந்தர்ப்பத்தில் தான் இவர்கள் தீர்மானம் எடுக்கின்றார்கள். இருபத்தி எட்டாம் தேதி வாக்கு வாக்கெடுப்பு மூலம் அதை நாங்கள் பார்ப்போம் என்று, அந்த வாக்கெடுப்பு மூலம் பார்ப்போம் என்று கூறிவிட்டு அதற்கு இடையில் என்ன செய்கின்றார்கள் என்றால், இருபத்தி எட்டாம் தேதி வாக்கெடுப்பு இடம்பெறுவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு நீங்கள் கூறிய அந்த பதினெட்டு பதினெட்டு பேரையும் எழுதப்பட்டு ஒரு ஒரு இடத்திலே அந்த கடிதம் தயாரிக்கப்பட்டு எல்லா மாவட்டங்களுக்கும் அதை அனுப்பப்பட்டு அந்த மாவட்டங்களில் இருக்கின்ற மத்திய குழு உறுப்பினர்களை சந்தித்து கையொப்பம் வாங்கப்படுகின்றது. அதிலே அது உண்மையில் அதில் என்ன வாங்கப்பட்டது எங்களுக்கு முன்பு தெரியவில்லை. இப்ப இப்பொழுது இப்ப மாவை அண்ணன் அவர்கள் மரணித்ததுக்கு அடுத்த நாள் இருந்தால் அது அதுவும் இப்பொழுது சமூக வலைத்தளங்களே அந்த கடிதம் வந்திருக்கின்றது. யார் யார் அந்த கடிதத்தை வைத்திருக்கின்றார்கள், என்ன எழுதப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் வருகின்றது. அதில் எழுதப்பட்டிருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஆஹ் நீங்கள் தலைவர் பதவியிலே இருந்து உத்தியோகபூர்வம், அதாவது மரியாதையாக நீங்கள் விலகிச் செல்வதுதான் எல்லோரும் நாங்கள் விரும்புகின்றோம். ஆகவே இதிலே நீங்கள் ஒரு போட்டியிட்டு ஒரு வாக்கெடுப்புக்கு வரக்கூடாது என்ற ஒரு விதமாகத்தான் அந்த கடிதம் அதில் எழுதப்பட்டு, நாங்கள் அந்த பதினெட்டு பேரும் உங்களை விரும்பவில்லை, அந்த விதமாக தான் அந்த பதினெட்டு பேர் கையொப்பமும் வைக்கப்படுகிறது.
ஆனால் நீங்கள் பதினெட்டு என்று குறிப்பிடுகின்றீர்கள், ஆனால் பத்தொன்பது என்று குறிப்பிடப்படுகிறது. உண்மையான தொகை என்ன?
அதிலே பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்த பதினெட்டு பேரிலேயும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களது பெயர் அந்த பதினெட்டு பேர்லையும் அந்த லிஸ்டிலே இருக்கவில்லை. அதுக்கான காரணம் என்னவென்றால், அவர் அதை அதுக்காக அவர் மாவையண்ணன் தலைவராய் வரக்கூடாது என்பதற்காக அவர் அவர் அதில் அவர் நான் ஏற்கனவே கூறினேன், அவர் மத்திய குழு உறுப்பினர் இல்லை.
அதுல மத்திய குழு உறுப்பினர் தான் பதினெட்டு பேரும் கையொப்பம் வச்சிருக்கின்றார்கள். அந்த பதினெட்டு பேரிலே இவர் மத்திய குழு உறுப்பினருக்கு இவர் ஒரு பார்வையாளராக, ஒரு அழைப்பாளராக இருந்ததன் காரணமாக அவரின் பெயரை அதிலே தவித்திருக்கின்றார்கள். அந்த அந்த கடிதத்தை தயாரித்தவர்கள் அல்லது அவருக்கு ஆலோசனை கூறப்பட்டிருக்கின்ற பட்டிருக்கலாம், இதிலே நீங்கள் கையொப்பம் வைத்து ஒரு குழப்ப நிலைக்கு வர வேண்டாம், ஏன்னால் அதை வைத்துக்கொண்டு நீங்கள் யாரும் கேள்வி கேட்க வெளிப்படு கேள்வி கேட்பார்கள் என்ற நோக்கத்தில் அவர் அதிலே வைத்து தவித்திருக்கிறார்கள். அவரை தவிர்த்துத்தான் அந்த பதினெட்டு பேர் கையொப்பம் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் கூறுகின்ற அந்த பத்தொன்பது பதினெட்டுக்கு மன்றத்துக்கான அந்த ஒரு வித்தியாசம் என்னவென்றால் இதுதான் அந்த அதில் உண்மை.
ஆனால் நீங்கள் அவர்களுடைய குடும்பத்தாரோடு நெருங்கி பழகக்கூடிய ஒருவர் என்று கூறுகின்றீர்கள், பழகி இருக்கின்றீர்கள். ஆனால் அவர் இறக்கின்ற அவருடைய உயிர் பிரிவதற்கு முன்னர் கூட அவரை பார்வையிட்டிருக்கின்றீர்கள். கிழக்கு மாகாணத்தினுடைய அரசியல் பிரமுகர்கள் உங்களோடு அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் ஆகியோரெல்லாம் நீங்கள் அவரை இறுதியாக அவர் உயிர் பிரிவதற்கு முன்னர் பார்த்திருக்கின்றீர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய குடும்ப உறவுகளையும் சந்தித்திருக்கின்றீர்கள். அதன் பின்னர் மறுநாள் அந்த குடும்பத்தினரோடு இருந்திருக்கின்றீர்கள். அவர்களுடைய உள்ள கிடக்கைகள் அல்லது அரசியல் தலைவரை இழந்திருப்பதாக கட்சி நினைக்கிறதுக்கு அப்பால் ஒரு குடும்ப தலைவனை இழந்த குடும்ப தலைவி அல்லது அவர்களுடைய பிள்ளைகள், உறவினர்களுடைய உள்ள கிடக்கைகள் எப்படி இருக்கின்றது? இப்போது வெளியில் மாவை சேனாதிராஜா தொடர்பில் இப்படியான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது அவர் இறந்த பின்னர் குடும்பத்தாருடைய மனநிலை என்னவாக இருக்கு?
நாங்கள் அந்த வைத்தியசாலைக்கு சென்று பார்க்கின்றோம். சரியாக அவர் இறப்பதற்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முன்பு இரவு ஒன்பது மணிக்கு தான் நாங்கள் அந்த வைத்தியசாலையிலே நாங்கள் சென்றிருந்தோம். அப்பொழுது அவர் அந்த அவசர சிகிச்சை பிரிவிலே இருந்து கொண்டிருந்தார். அங்கே எல்லோரையும் அங்கே பா பார்வையிடுவதற்கு அவர்கள் விடவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு ஒருவராக தமிழோடு என்று. ஆனால் அந்த ஒரு மட்டக்களப்பிலிருந்து வந்திருக்கின்றார்கள் என்பதை எங்கள் சிறுநேச சிறிதரன் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலை நிர்வாகத்துடன் கதைத்ததுக்கு நாங்கள் இருவர் இருவராக எங்களை பா பார்வை பார்க்க விட்டார்கள். நாங்கள் இருவர் இருவராக சென்று அந்த அங்கு அவரை பார்த்து விட்டு வந்தோம். பார்க்கின்ற போது அந்த தலைக்கு, அதாவது தலைக்கு மேற்பக்கம் எதுவுமே இயங்கவில்லை. நான் பார்க்கின்ற போது உடம்பிலிருந்து இதிலே அந்த வயர், அந்த அந்த அதுக்கான மருந்துகள், இதுகள், சிகிச்சை கருவிகள் அதிலே பொருத்தப்பட்டிருக்கின்றது. அவரின் உடம்புக்கு கீழே ஒரு ஒரு மூச்சு வாங்குகின்ற ஒரு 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 இதாக மூச்சு விட்டு கொண்டிருந்தார். எங்களுடன் இவரும் வந்தவர். எங்களோட நாங்கள் பார்க்கின்ற போது டாக்டர் சிவ சிவமோகனும் எங்களோடு வந்திருந்தார் அந்த அந்த சந்தர்ப்பத்தில். அப்பொழுது அவரும் ஒரு வைத்தியர் என்ற அடிப்படையில் அப்ப எல்லோரும் பார்த்து விட்டு நாங்கள் வெளியிலே இருந்து கதைக்கின்ற போது ஒருவரும் ஒரு கருத்தை கூறிக்கொண்டிருந்தார்கள். அந்த இன்னும் அவர் இன்னும் அவர் இருப்பார் பார்ப்போம் என்ற அளவு தான் நாங்கள் எல்லோரும் அது பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் உறவினர்களை பொறுத்த மட்டில் அவருடைய மகள், அவருடைய சகோதரர் தங்கராஜ் அண்ணன் அவர்கள், மகன் இரண்டு பேரும் அதில் இருந்தார்கள். அவர்களை நாங்கள் கழித்தவர் அவர் அழுது கொண்டு அவர் அந்த என்ன நடக்குமோ என்கின்ற வேதனையை தான் இருந்தார்களே தவிர இந்த கட்சி தொடர்பாகவோ அல்லது இவ்வாறான மனநிலையில் தனது தந்தை உயிர் உயிர் பிழைக்க வேண்டும் என்கின்ற ஒரே மன மன ஓட்டத்தை தான் அதில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மிகவும் செய்தார்கள். அப்பொழுது அதுக்கு அவர்களை பார்த்து விட்டு நாங்கள் சென்று விட்டோம். சென்று சிறிதரன் அவர்களின் இல்லத்துக்கு சென்று நாங்கள் அன்று இரவு உணவை எடுத்துக்கொண்டு அவர் முற்றத்திலிருந்து நாங்கள் கலைத்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் சரியாக பத்து மணி முப்பத்து நிமிடத்துக்கு தொலை தொலைபேசி வந்தது இவருக்கு சிறிதரன் அவர்களுக்கு. இப்படி நான் நினைக்கிறேன் பத்து மணி இருபது என்று நினைக்கிறேன், பத்து இருபது என்று நினைக்கிறேன். உடனடியாக இப்படி அதிர்ச்சியான தகவல் எங்களுக்கு கிடைத்தது. அதை நாங்கள் உறுதிப்படுத்திப்பதற்காக சிறிதரன் வைத்தியசாலை வட்டாரங்களுடன் தொடர்பு கொண்டு அதை உறுதிப்படுத்தி விட்டார். உடனே அங்கிருந்து நாங்கள் எல்லோருமே இறந்ததுக்கு பிறகு திரும்ப நாங்கள் போனோம். அங்கு நாங்கள் போகிற எல்லோரும் அழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது உள் சென்று நாங்கள் அதை பார்த்து அதில் அஞ்சலி செலுத்திவிட்டு நாங்கள் வந்திருந்தோம். உண்மையில இந்த அந்த வேதனையான சம்பவமாக இருந்தது என்னவென்றால் எல்லோரும் அந்த ஒரு தாக்கமாக ஒரு மன ஒரு அப்பாவுக்கு இப்படி நடந்து விட்டது ஒரு அந்த அந்த விடயத்தை பலரும் ஒரு இதாக கூறிக்கொண்டு ஒரு வேதனையுடன் இருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
குடும்பத்தினர் குடும்பத்தினர் தரப்பில் அவருடைய சகோதரராக இருக்கலாம், சகோதரி வைத்தியசாலையில் மாவை சேனாதிராஜா அனுமதிக்கப்பட்டிருந்த போது இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த நிர்வாகி ஒருவர் வருகின்ற போது அவர் ஆதங்கப்பட்டு அவரோடு எச்சரித்ததாக கூறப்படுகின்றார். அதன் பின்னர் அவருடைய சகோதரர்கள் அல்லது ஏனையவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியின் சிலருடைய பெயர்களை கூறி இவர்கள் இந்த அண்ணனுடைய இறுதி காரியங்கள் இடம்பெறுகின்ற பகுதிக்கு வரக்கூடாது என்கின்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்தியாக கூறப்படுகின்றது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா?
ஓ அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது என்றால் நான் நேரடியாக காணவில்லை. இவ்வாறான விடயங்கள் நடந்ததாக அங்கிருந்த வேறு நபர்கள் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது, அவர்கள் வருகின்ற போது இப்படி உங்களால் அவர் அவர் மரணத்துக்கு காரணம் நீங்க தான் என்கின்ற அந்த பெயர்களை நான் அந்த பெயர்களை பாவிப்பதற்கு தவித்துக் கொள்கிறேன் ஊடகங்களிலே. அவ்வாறு நடந்து ஒரு தாக்கம் ஏற்பட்டதை நாங்கள் அறி அறியக்கூடியதாக இருந்தது. அதன் வெளிப்பாட்டை நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் அடுத்த நாள் அந்த அவரின் அவரின் புகழுடல் அவர் இல்லத்துக்கு சென்ற போது நாங்கள் இரண்டு மணி வரையும் நாங்கள் வைத்தியசாலையிலே அவர் அந்த சிகிச்சை அந்த செய்து அவரை அந்த அந்த பிரேத அறையிலே வைத்து அவரை தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகள் படுகின்றவர். நாங்கள் சிறிதரன் சொல்லிட்டு நீங்கள் போங்கள் என்றால் நாங்கள் அவர் நாங்கள் போயிட்டோம். அவர் நின்றவர். நின்றதுக்கு அடுத்த நாள் காலையில நாங்கள் பார்க்க போகின்ற போது அவரின் தங்கையார் உடனே எங்களிடம் வந்து எங்கள் சொன்னார், நீங்க வாங்கள், நீங்கள் எப்பொழுதும் அண்ணனுடன் துணையாக நின்றவர்கள், நீங்கள் கட்டாயம் வர வேண்டும், அது என்று அது மற்றவர்களை நாங்கள் விடமாட்டோம் அது என்ற மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகங்களை அவருடைய சகோதரி அவர்கள் கதைத்திருந்தால், அதில் குறிப்பாக எங்களை வேறோட எங்களோட யோகேஸ்வரன் ஐயா பக்கத்தில் இருந்தவர், நாங்கள் மூன்று பேர் இருந்தேன். அவர் கதைத்துக் கொண்டு தான் நான் பக்கத்தில் அதை கேட்டுக்கொண்டிருந்தேன். நாங்கள் அவங்களை சமாளி செய்து அவ்வாறான அவருடைய வேதனையை நாங்கள் உணர்ந்து செய்தோம். எல்லோரும் எழும்பி நின்று கத்தினார்கள். ஏனென்றால் நாங்கள் நாங்கள் அங்கு போய் மூன்று நாட்கள் நாங்கள் நின்றிருக்கின்றோம். ஏற்கனவே ஒரு சந்தர்ப்பத்திலே நானும் திருநேசன் ஐயாவும் யோகேஸ்வரன் ஐயாவும் கூட மாவையண்ணன் இருக்கின்ற போது நாங்கள் மாவையண்ணனை பாதித்து வேறொரு விடயத்துக்கு போகவில்லை. அவர் என்ன விடவில்லை எங்களை மூன்று பேரையும். நீங்கள் அங்கே இங்கே போக வேண்டாம், வீட்டை நில்லுங்கள் என்று மூன்று நாட்கள் நாங்கள் அங்கு தங்கியிருந்த போது அவர்கள் எல்லோரும் பழகினவர்கள். அந்த அந்த ஒரு பின்னி பிழைப்பெல்லாம் இருந்தது. அதில் அழுது எல்லோரும் ஏங்கி அப்படியான கதைத்துக் கொண்டு கத்திக்கொண்டு அழுது கொண்டிருந்தார்.
மிகவும் ஒரு முக்கியமான நேரத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர், தமிழ் தேசிய அரசியலில் பெரும் அடையாளமாக இருந்த திரு மாவை சேனாதிராஜா அவர்களுடைய நினைவுகள் அல்லது அவருடைய நினைவு பகிர்வுகள் தொடர்பான கருத்துக்களை Udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக மிகவும் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.